Sadhayam star astro T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம பண்டிட் ஐயா அவர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு தகவல் கே- தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். டெய்லியும் அவருக்கு நமக்கு தெரியாத தகவல்களை வந்து அவர் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி எந்த வகையில் எந்த மாதிரியான தகவல்கள் வந்து அவர்கிட்ட இருந்து கிடைக்குதுங்கிறத பார்ப்போம். வாங்க மக்கள் அனைவரும் கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஐயா, இன்னைக்கு நம்மளோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாதக கட்டங்களில் எம்டியாக இருக்கும், எம்டி பாக்ஸ். ஸோ அந்த எம்டி பாக்ஸ் அப்படின்னா என்ன, அந்த எம்டி பாக்ஸ்னால என்ன நன்மை தீமை அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பேசலாம்னு நான் நினைக்கிறேங்க ஐயா. ஸோ இப்போ எம்டி பாக்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் நீங்கள்.
வணக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்டி பாக்ஸ் அப்படின்னா என்னன்னா, கிரகங்கள் தொடர்பு பெறாத கட்டம் தான் எம்டி பாக்ஸ் அப்படிங்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ராசி கட்டத்தில் பன்னெண்டு கட்டம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தொடர்பே இல்லாத கட்டம்னு சொல்லுவோம். அதாவது வந்து கிரகங்கள் அந்த ராசியில் இருக்காதுங்க, அல்லது அந்த பாவகத்துக்கு வந்து அந்த எந்த கிரகத்தினுடைய ஒரு பார்வையும் இல்லாமல் இருக்கும். அதுதான் வந்து எம்டி கட்டம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய ஜாதகத்துல எந்த பாக்ஸ், அந்த எம்டி பாக்ஸ் எது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதற்குன்னு தனியாக வாழ்வியல் பரிகாரங்கள்லாம் இருக்குங்க.
ஓகே, ஸோ எம்டி கட்டம் அப்படிங்கிறது வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த எம்டி கட்டங்கள் வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். சார், அந்த எம்டி கட்டம் வந்து ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரியான தீமைகளை கொடுக்குதுங்க சார்?
சரி, கண்டிப்பாங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, கிரகங்கள் தொடர்பு பெறாத ஒரு கட்டம் தான் வந்து எம்டி பாக்ஸ் அப்படிங்கிறது. ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பன்னெண்டு பாவகத்தை எடுத்து வச்சுக்கணும். இந்த பன்னிரெண்டு பாவகத்திலையும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பன்னெண்டு பெட்டிகள்ல ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த பன்னிரெண்டு ராசிகள்ல இந்த ஒன்பது கிரகங்களும் எந்த பாவகத்துல இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிகள் மேல வந்து ஒரு கிரகத்தினுடைய பார்வைகள் வந்து விழுகும். அப்போ நம்முடைய ஜாதகத்துல முதல்ல எந்த பாக்ஸ்ல வந்து கிரகங்கள் இருக்கு, அதே மாதிரி கிரகங்கள் இல்லாத அந்த பாக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கட்டத்துக்கு எந்த கிரகத்துடைய பார்வை இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி கிரகமும் இல்லாமல் அந்த பார்வையும் இல்லாத இருக்கின்ற கட்டங்கள்ல இருக்கின்ற காரகத்துவங்களை நம்ம அனுபவிக்க முடியாம போயிடுதுங்க. அதான் உண்மை. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணமா ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை எந்த கிரகமும் பார்வை செய்யல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பாவகத்தினுடைய உயிர் காரகத்துவம் அல்லது பொருள் காரகத்துவம் சார்ந்த விஷயங்களை அந்த ஜாதகரால் அனுபவிக்க முடியாம போயிடும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரக பார்வைன்னு ஒண்ணு இருக்குதுங்க. ஒரு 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 ராசி கட்டத்துல ஒரு கிரகமே இல்லைனாலும் கூட கிரக பார்வை, உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ஏழு எட்டு பார்வை இருக்குதுங்க. குரு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பது பார்வை இருக்கு. சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து பார்வை இருக்கு. இந்த மாதிரி இந்த கிரகங்களும் அந்த இடத்த பார்க்குதான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பார்வையே இல்லாத இடம், ஒரு ரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரக தொடர்பே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த குடும்ப விஷயம்னு சொல்றோம் இல்லைங்களா, திருமணம் அமையாமல் போவது, குடும்ப வாழ்க்கை அமையாமல் போவது, அப்படியே குடும்ப வாழ்க்கை அமைந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியில் முடிவது, இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். என்னுடைய அனுபவத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்திற்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகங்கள் எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா, ரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லாமல் இருந்து ரெண்டாம் இடத்தை எந்த கிரகமும் பார்க்கலன்னா நிறைய நபர்கள் குடும்பம் அமையறது இல்லைங்க. ஒரு சில நபர்களுக்கு குடும்பம் அமைஞ்சாலும் நிலைக்கிறது இல்லை. இதுதான் ஒரு சத்தியமான உண்மைங்க. இதுல நம்ம என்ன எப்படி நம்ம இதனுடைய விஷயங்களை வந்து நம்ம முழுமையா அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓகேங்க, ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல வந்து கிரகம் இல்லை, அதே மாதிரி ரெண்டாம் இடத்திற்கு எந்த கிரக பார்வை இல்லை அப்படின்னா அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையாதுன்னா அப்படி கிடையாது. ஒரு சில நபர்களுக்கு அமையும். அது யாருக்கு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதினு ஒருத்தர் இருப்பார், உங்களுக்கே தெரியும். அப்ப அந்த ரெண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரங்களை பார்க்கணும். உதாரணமா நம்ம ஒரு ரிஷப லக்னம் எடுத்துப்போங்க. இப்ப இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னா புதன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் மிதுனம். மிதுனத்துல வந்து எந்த கிரகமும் இல்லை. அதே மாதிரி மிதுன ராசியை எந்த கிரகம் பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு எப்ப அந்த குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய ஜாதகத்துல அந்த ரெண்டாம் அதிபதியா இருக்காரு இல்லைங்களா புதன், புதனுடைய நட்சத்திரங்கள்ல மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரங்கள். அப்போது அவங்க ஜாதகத்துல அந்த புதனுடைய நட்சத்திரத்துல அந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்திலிருந்து ஏதாவது ஒரு கிரகம் திசை நடத்துங்க. அந்த திசை வருகின்ற பொழுது கண்டிப்பா அவருக்கு அந்த குடும்ப வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரிங்க புதன் பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி, உத்திரம், அதே மாதிரி பூராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து புதன் பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். ஒருவேளை அந்த ரோகிணி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்திலிருந்து கிரகங்கள் திசை நடத்தும் போது கூட அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையும். ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, அந்த புதன் நல்லா இருக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு பார்வையும் இல்லை, ரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை. இப்ப சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்திலோ புதனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலோ திசைகள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு திருமணம் நடக்கும் என்றாலும் கூட அந்த புதன் வந்து ஜாதகத்தில் வந்து எப்படி இருக்கணும்னா வந்து மறையாம இருக்கணும். அப்பதான் அந்த குடும்ப வாழ்க்கை வந்து நிலைக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அப்போ அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாரிச்சிருவார், ஆனா நல்ல குடும்பம் அமையாம போயிடும். ஒரு சில பேருக்கு வந்து குடும்பம் அமையும், நல்ல சம்பாத்தியம் இல்லாம போயிடும். மேக்சிமம் என்னுடைய அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் அமையாக போற விஷயங்கள் தான் அதிகமா இருக்கு. அதே மாதிரி அடுத்தது ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு தூக்கமே வராது. நீங்க பார்த்துருப்பீங்க, எனக்கு வந்து தூக்கமே வர மாட்டேங்குது, நான் எவ்வளவோ கோவிலுக்கு போறேன், நான் எவ்வளவோ பரிகாரங்கள் பண்றேன், அதே மாதிரி எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்துட்டேன், எனக்கு தூக்கமே வரலைன்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துல கிரகம் இருக்காது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை எந்த கிரகமும் பார்வை செய்யாது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு அந்த பன்னெண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலோ அல்லது பன்னெண்டாம் அதிபதியுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களோ கிரகங்கள் இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க என்னதான் கோவிலுக்கு போனாலும் என்னதான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த தூக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வராமலே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். அதே மாதிரி பாருங்க, ஒரு சில நபர்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன வயசுலேருந்தே ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு நிறையா இருக்கும். அவங்க ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் பார்த்துருப்பாங்க. ஜாதகம் பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு திசை இருக்கு, கண்டிப்பா வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை எல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடே அமையாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்துல நாலாம் இடத்துக்கு எந்த கிரக பார்வையும் இருக்காது. முதல் விஷயம், நாலாம் இடத்துல கிரகமும் இருக்காது. அதே மாதிரி நாலாம் அதிபதி நட்சத்திரத்திலையும் கிரகம் இருக்காது. அந்த நாலாம் அதிபதியுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்திலையும் கிரகம் இருக்காது. ஒரு சில நபர்களுக்கு கிரகம் இருக்கும், அதனுடைய திசைகள் வரணும். இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, ஒரு இப்போ நான் ஒரு லக்னம் சொன்னேன் இல்லைங்களா, ரிஷப லக்னம், நாலாம் அதிபதி சூரியன் வச்சுக்கோங்களேன். நாலாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, நாலாம் இடத்துல எந்த கிரகமும் பார்வை செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற திசை வரணும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரங்கள்லாம் என்னென்னங்க? கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். அதே மாதிரி சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. அப்ப இந்த நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்தாலுமே அந்த கிரகங்கள் அந்த குறிப்பிட்ட வயசுக்குள்ள வரணும். இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் சனியே நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப உதாரணமா ஒரு ஜாதகர் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எப்படி சனி திசை வரும்? வராது இல்லைங்களா? அது மாதிரி அந்த கொடுப்பினையை கொடுக்கின்ற திசை அந்த குறிப்பிட்ட வயசுக்குள்ள வந்துடணும். அப்படி வந்து அதனுடைய அந்த நட்சத்திரத்தில் இருக்கின்ற அந்த கிரகங்களுடைய திசை வருகின்ற பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு அந்த நாலாம் இடம் சார்ந்த இடம் வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் அமையும். நிறைய பேர் வந்து இதனுடைய உள்ளார்த்தம் தெரியாமையே இருக்கிறாங்க. உண்மையான விஷயம் இதுதான். அப்ப நம்ம எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் நமக்கு முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா எம்டி பாக்ஸ், அந்த வெறும் கட்டம்னு சொல்லுவோம். அந்த வெறும் கட்டத்துல கிரகம் இல்லை இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து கிரகங்களே இல்லை, பார்வையே இல்லைனாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அந்த கிரகத்துடைய நட்சத்திரத்திலோ டிஎன்யூ எனர்ஜியிலோ கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ முதல்ல அதை மட்டும் பார்த்தா பத்தாது, அந்த கிரகத்துடைய திசை வரணும். அப்படி வருகின்ற பொழுது அவர்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் நிறைய அமைஞ்சிருக்குங்க, அனுபவத்தில் நிறைய பார்த்துக்கிறோம். இதுதான் அந்த எம்டி பாக்ஸினுடைய ஒரு சூட்சமம்.
நன்றிங்க ஐயா, நன்றி.
நன்றி நன்றி.
மிகவும் சுலபமாக புரிந்தது. வெற்றிடம் தானே என்ன செய்கிற செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம விடக்கூடாது. ஸோ அந்த வெற்றிடம் கூட பிரச்சனையை உண்டாக்கலாம்.
ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகமும் பார்வையும் நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே எல்லா ஜாதகத்துலேயும் இருக்க போகிறதில்ல. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு தீமை இருக்க தான் போகுது. ஸோ அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா கிட்ட கேட்போம். இதில் ஒரு மூணு பாயிண்ட்ஸ் நம்ம எடுக்கலாம். முதல் பார்த்தீங்கன்னா, கிரகமும் பார்வையும் சரியான இடத்துல இல்லை, ஸோ அது வந்து நல்லா இருக்கா கெட்டதாக இருக்கா, அவங்களுக்கு என்ன பண்ணலாங்கிறத கேட்கணும். இரண்டாவது, குடும்பமும் ரொம்ப முக்கியம், குடும்பம் நல்லபடியாக அமையணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கை துணையும் வாழ்க்கையும் நல்லபடியாக அமையணும். ஸோ அந்த ரெண்டுக்கான தீர்வையும் நம்ம கேட்போம். மூணாவது, வீடு கட்டணுங்கிறது வந்து ரொம்ப எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆசை தான். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடக்கலை. மேபி இந்த நம்மளோட இந்த அவர் கொடுக்குற பாயிண்ட்ஸை வச்சு நம்மளால் அடுத்தது கட்டணும்னு நினைக்கிறவங்க மிக கூடிய சீக்கிரமாக கட்டக்கூடிய சுச்சுவேஷன் அமையணும் அமையணுங்கிறத நினச்சி நம்ம கேட்போம். வாங்க. ஸோ
அதாவது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொத்தம் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் நான் சொல்றேன் இல்லைங்களா, நாலாம் இடத்துக்கு கிரக பார்வை இல்லை, நாலாம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலையும் கிரகம் இல்லை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல கிரகம் இல்லை அப்படிங்கிற போது ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு அமையும். அது எப்படி அமைச்சுக்கணுங்கிறதா விஷயம். சரி, நாலாம் இடத்துல கிரகம் இல்லை, அதனுடைய பார்வை இல்லைங்கிறதுக்காக ஒரு வீடு அமைக்காமல் இருக்க முடியாது. அப்போ அவருடைய மனைவி பெயரிலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தில் யாருடைய ஜாதகம் நல்லா இருக்குதோ அவங்களுடைய பேரில் கூட வந்து இந்த விஷயங்களை வந்து அமைச்சுக்கலாம். அப்படி அமைச்சுக்கும் போது அதற்கான நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அதாவது அவருக்கு கொடுப்பினை இல்லைனாலும் அவங்க குடும்பத்தில் அந்த மாதிரி கொடுப்பினை யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்து அமைச்சுக்கலாம். அதே மாதிரி அவருக்கு அந்த கொடுப்பினை அமையறதுக்கு சில வாழ்வியல் பரிகாரங்கள்லாம் பண்ணணும். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆடை. அப்ப நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஆடை தானம் செய்யணும். ஆடை தானம் செய்யறது இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக கூட கண்டிப்பா வந்து அவங்களுடைய அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். இந்த மாதிரிங்க ஒவ்வொரு பாவகத்துக்குள்ளும் ஒரு சூட்சமம் இருக்குது. அப்ப அந்த சூட்சமங்களை அறிஞ்சு அதை யாருக்கு பயன்படுத்த முடியுமோ அவங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா வெற்றி உண்டு. இந்த ஜாதகர் அதற்கான தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செஞ்சுக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக சார் நமக்கு தேவையான நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் நீங்கள் நிறைய கருத்துக்கள் எங்களுக்காக சொல்லணும்னு நாங்கள் விருப்பப்படுறோங்க ஐயா.
கண்டிப்பா.
மிகவும் நன்றி. சுலபமான முறையில் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுதுங்க. ரொம்ப thank you.
நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி.